Hi friends, welcome to Sweet Home Kitchen. எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி நியூ இயர்க்காக பார்த்தீங்க எங்கள் வீட்டில் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான லன்ச் தான். காளான் போட்டு ஜீரக சம்பா அரிசியில் பிரியாணி பண்ணணும். நல்ல சூடாக சூப்பராக பண்ணியாச்சு. அதுக்கடுத்து இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தயிர் வெங்காயம், கத்திரிக்காயை வச்சு தால்ச்சா மாதிரியே ஒரு பச்சடி மாதிரி ஒன்று பண்ணினேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா வரும், கூடிய விரைவில் இது வந்து வரும். இந்த கத்திரிக்காய் பச்சடி ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம பண்ணக்கூடிய அந்த வெஜ் பிரியாணிக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். தால்ச்சா மாதிரியே தான் இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு பண்ணிடலாம் கத்திரிக்காய் வச்சு. அப்புறம் தயிர் வெங்காயம். இதுதான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நியூ இயருக்கு எங்கள் வீட்டில் செஞ்சோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.